பிஜிஎஸ் மருத்துவமனையின் கோயம்புத்தூரில் 150 படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனை பிரம்மாண்ட திறப்பு விழா. பிஜிஎஸ் மருத்துவமனை புதிய 150 படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனையின் பிரம்மாண்ட திறப்பு விழாவை சனிக்கிழமை, ஜூலை 27, 2025 அன்று நடத்தியது. கோயம்புத்தூர் புதிய சித்தாபுதூரில் அமைந்துள்ள இந்த புதிய வசதி பொதுமக்களுக்கு விரிவான மற்றும் மேம்பட்ட மருத்துவ சேவைகளை வழங்குவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைகிறது. இந்த திறப்பு விழா "மகிழ்ச்சி, கவனிப்பு மற்றும் கொண்டாட்டங்கள் நிறைந்த நாள்" என உறுதியளிக்கிறது. மேலும், அதிநவீன வசதிகளை பார்வையிடவும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவ குழுவினரை சந்திக்கவும் பொதுமக்களை அழைக்கிறது. இந்த புதிய மருத்துவமனையில் பரந்த அளவிலான சிறப்பு மையங்கள் பல இடம்பெற்றுள்ளன. இருதய மையம்: அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய இரத்த குழாய் அடைப்பை சரிசெய்யும் EECP முறை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும், இருதய நோயாளிகளுக்கு உகந்த உயர்தர சிகிச்சையாகவும் உள்ளது. அனுபவ பிரசவ மையம்: பேபியாமா தத்துவத்தை இணைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது. சிறந்த குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கை தேர்ந்த குழு அமைக்கப்பட்டு குழந்தை நல மருத்துவர்கள், குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது.
Good evening everyone. நான் டாக்டர் பிரபு, மேனேஜிங் டைரக்டர், பிஜிஎஸ் ஹாஸ்பிட்டல். எங்கள் மருத்துவமனை வந்து கடந்த 25 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்தோம். இப்போ வந்து 150 பெட்டடாக அப்கிரேட் பண்ணி, இதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்றி நியூ சித்தாபுதூரில் இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கார்டியாலஜி, ஜென்ரல் மெடிசன், டயபெட்டாலஜி, அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து IVF, test tube baby centre, plus பேபியாமா birthing சென்டர்னு சொல்லி குழந்தைகளுக்கான தனி பிரிவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட்டு, இந்த மாதிரி பல துறைகள் சார்ந்த மருத்துவமனையாக இயங்குகிறோம். இங்கே எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட்டும் இங்கே.